பல்நோக்கு திட்டத்தின் பெயர், ஆறுகள், பயனடையும் மாநிலங்கள். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் ஆறு தாமோதர் ஆறு. பயனடையும் மாநிலம் எது அப்படின்னா மேற்கு வங்காளம், ஜார்க்கண்டு. தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் தாமோதர், மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட். பக்ரா நங்கல் திட்டம். உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை எது அப்படின்னா பக்ரா நங்கல் திட்டம். ஆறு சட்லஜ். பயனடையும் மாநிலம் பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். ஹிராகுட் திட்டம். உலகின் மிக நீளமான அணை எது அப்படின்னா ஹிராகுட். உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை எது அப்படின்னா பக்ரா நங்கல் திட்டம். மகாநதி ஆறு ஒடிசா. கோசி திட்டம். ஆறு கோசி. பயனடையும் மாநிலம் பீகார் மற்றும் நேபாளம். துங்கபத்திரா திட்டம். துங்கபத்திரா ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா. துங்கபத்திரா திட்டத்தில் துங்கபத்ரா ஆறு ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா. தெஹிரி அணை பாகிரதி, உத்தரகாண்ட். தெஹிரி அணை அப்படின்னா பாகிரதி, உத்தரகாண்ட். சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் சம்பல், ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம். நாகார்ஜுனா சாகர் திட்டம் கிருஷ்ணா, ஆந்திர பிரதேசம். சர்தார் சரோவர் திட்டம் நர்மதை, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் சட்லஜ். இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் சட்லஜ், ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா. மேட்டூர் அணை காவேரி, தமிழ்நாடு.